வணக்கம். சின்னஞ்சிறு கிளியேங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? சிவசுவின் கடிதம் வரும்போதெல்லாம் பொய்கள் தொடர்ந்தது. பொய் சக்கரங்களில் வாழ்க்கை வண்டி மெல்ல உருண்டது. பதினான்கு வயசில் நீலவேணி பெரியவளானாள். வீடு மீண்டும் விழாக்கோலம் கொண்டது. அரிசி வறுபடும் மணமும் வெள்ளப்பாகின் மணமும் ஊரை கூட்டியது. வாய்க்கு ஒரு முந்திரி பறிப்போடு நெய் மணக்க ஒரு அண்டா புட்டு செய்து ஊர் முழுக்க கொடுத்துவிட்டு வந்தார்கள். ஜனகம் தன் வகையாக வளையலும் நெக்லஸும் கொண்டு வந்து ஆசையாக மாட்டு பெண்ணுக்கு போட்டுவிட்டாள். சிவசு எப்போ வருவான்? சொந்தம் ஒன்று விசாரித்தது. இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும்னு தோன்றது. மாட்டு பெண் பெரியவளாயாச்சு, எப்போ அவளை புக்காத்துக்கு அனுப்ப சொல்ல போற? அதுக்கு என்ன அவசரம்? அவ டிகிரியை முதல்ல முடிக்கட்டும், அதுக்குள்ள அவனுக்கும் அங்கே வேலை கிடைச்சிரும், வந்து கூட்டிட்டு போயிடுவான். படிக்கிற படிப்பை புக்காத்துக்கு வந்து படிச்சுட்டு போறா. பெரியவளான பொண்ணை புக்காத்துக்கு கூப்பிட்டுக்கிறது தானே வழக்கம். அங்கே வந்தா படிக்க மாட்டா, ஏதானும் வேலை வாங்குவா எல்லாரும், அதான் வேண்டாங்கிற ஜனகம் தீர்மானமாக சொல்லிவிட்டாள். பதினாறு வயதில் திருநெல்வேலி கல்லூரியில் பிஏ படிப்பில் சேர்ந்தாள் நீலவேணி. முதல் முறையாக பஸ் பிடித்து டவுனுக்கு வந்து படிக்கப் போவதை நினைத்து பயமும் பரபரப்பும் கூடியது. புது பாவாடை தாவணி சகிதம் முதல் நாள் அப்பா அவளை கூடவே கொண்டு வந்து விட்டு சென்றார். கல்லூரி சூழல் மிரள வைத்தது. பல்வேறு பள்ளிகளிலும் படித்த பறவைகள் அங்கே ஒன்று கலந்திருந்தன. பல பெண்கள் மிக நல்ல ஆங்கிலத்தில் பேசிய போது இவளுக்கு நாக்கு உலர்ந்தது. பெரும்பாலான பெண்கள் படு ஸ்டைலாக புடவை கட்டியிருந்தார்கள். பாவாடை தாவணி அணிந்தவர்களை கிராம தேவதைகள் என்றார்கள். இளக்காரமாக பார்த்து சிரித்தார்கள். கிட்டே அழைத்து விசாரித்து கேலி செய்தார்கள். வேணியை ஒரு கூட்டம் அழைத்தது. பேர் என்ன? நீலவேணி. அது என்ன நீலம்? வேற கலர் இருக்கக்கூடாதா பேர்ல? கேட்குறோம்ல, சீனியர்ஸ்னு கொஞ்சம் மான மரியாதை வேண்டாமா? வாயில என்ன பசையா தடவிட்டுருக்க? ஏன் வேற கலர் வைக்கலன்னு பேர் வச்ச பெரியவா கிட்ட தான் கேட்கணும். நான் வேணா கேட்டுட்டு வந்து சொல்லட்டுமா? அப்பாவியாக கேட்டாள் அவள். கூட்டம் கலகலவென்று சிரித்தது. அதெல்லாம் வேணாம், உன் பேரை நாங்கள் மாற்ற போகிறோம். இனி நீ பச்சை வேணி. பச்சை வேணாண்டி, சேப்பு வேணின்னு வச்சுப்போம். சிகப்பா? வே டேஞ்சர் டி. மஞ்ச வேணி எப்படி? மஞ்சக்காணி இன்னும் நல்லா இருக்குடி. வெள்ளை வேணி சரியா? இருங்கடி. ஆள் ஆளுக்கு கத்தியவர்களை அடக்கிவிட்டு ஒருத்தி இவளை முறைத்து பார்த்தாள். இனிமே நீ என்ன கலர்ல ட்ரெஸ் போட்டுட்டு வரையோ அந்த கலரை பேரோட சேர்த்து கூப்பிடுவோம். உன் பேரை நாங்கள் ஒழுங்காக கூப்பிடணும்னா தினமும் நீல கலர் பாவாடை, நீல கலர் தாவணி, நீல ஜாக்கெட்ல வரணும், தெரிஞ்சுதா?
வேணி பயத்தோடு சரி என்றாள். மறுநாள் அப்படியே போனாள். மஞ்சவேணி சௌக்கியமா? ஒருத்தி கத்தினாள். நான் நீல ட்ரெஸ் தானே போட்டிருக்கேன். உன் தலை ட்ரெஸ்ஸு போட்டா போதுமா? தலையில யார் சாமந்தியை வச்சுக்க சொன்னது? நீல கலர்ல பூ கிடைக்கலையா? நாளையிலேருந்து பூவும் நீளமா இருக்கணும், தெரிஞ்சுதா? வேணி வீட்டுக்கு வந்து அப்பாவிடம் சொல்லி அழுதாள். அவர் சிரித்தார். அதெல்லாம் சும்மாடி, ரேக்கிங் பண்றா உன்ன. ஒரு வாரம் கலாட்டா பண்ணுவா, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவா. அடுத்த வருஷம் நீ கூடத்தான் புதுசா வரவாள கலாட்டா பண்ணுவ. காலேஜில் இதெல்லாம் சகஜம், பயப்படாம போ. அவர் சொன்ன பிறகு பயம் குறைந்தது. மறுநாள் வேண்டுமென்றே நீல ட்ரெஸ்ஸுடன் தலையில் கனகாம்பரம் வைத்து கொண்டு சென்றாள். சுட்டு விரலால் அருகில் அழைத்தது அந்த சீனியர் கூட்டம். அருகில் வந்தவளை உற்று பார்த்தது. இது என்ன என்றாள் ஒருத்தி அவள் கழுத்தை காட்டி. செயின். அது தெரியுது, இது என்ன என்று பேனாவால் அதை தூக்கி இழுத்தாள். அவள் இழுத்தது ஜாக்கெட்டுக்கு வெளியில் சற்றே தலை காட்டிக் கொண்டிருந்த தாலி சரடை. வேணியின் முகம் கலவரமாயிற்று. ஏய் தாலிடி, இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு போல. ஒருத்தி கத்த அத்தனை பேரும் அதிர்ச்சியோடு அவளை அதிசயமாய் பார்த்தார்கள். வேணி கூசி போனாள். உதட்டை கடித்து அழுகையை அடக்கினாள். எட்டு வயதிலேயே அவளுக்கு கல்யாணமாகிவிட்டது என்ற விஷயம் அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்தது. அதிசயமாய் இருந்தது. இப்படியும் நடக்குமா என்று பிரமித்தார்கள். புருஷன் என்ன செய்கிறார்? விசாரணை ஆரம்பமாயிற்று. அமெரிக்கால படிச்சுருக்கார். அடேங்கப்பா, வாய் பிளந்தார்கள். பார்வைகளில் மெல்லிய பொறாமை படர்ந்தது. அந்த பொறாமை காரணமாகவே அவளை மெல்ல ஒதுக்கினார்கள். சம வயது என்றாலும் திருமணமானவள் என்பதால் வயது முதிர்ந்தவளாகவே அவளை கருதி விலகினார்கள். தோப்புக்குள் தனிமரமாகவே அவள் அங்கு இருந்தாள். நல்ல நட்பு என்றில்லாத நிலையில் கல்லூரி நரகமாய் தோன்றியது. ஆறு மாத அவதிக்கு பின் சாலு என்கிற விசாலாட்சி மெல்ல நட்பானாள். நாளாவட்டத்தில் நட்பு இறுகியது. சாலு படிப்பிலும் பளிச்சென்று இருந்ததால் அவளிடம் பாட சம்பந்தமாக நிறைய தெரிந்து கொள்ள முடிந்தது. மிக அழகாக அவள் சொல்லிக் கொடுத்ததால் படிப்பு கூட சுவாரஸ்யமான விஷயமாயிற்று. முதலாண்டு தேர்வில் நல்ல மதிப்பெண்களோடு தேர்ச்சி பெற்றபோது அந்த ஆர்வம் இன்னும் அதிகமாயிற்று. கல்வி என்பது மனனம் செய்வதற்கு அல்ல, அறிவதற்கு என்று புரிந்ததும் அறியும் தாகம் அதிகரித்தது. பாடத்திட்டங்களை தாண்டி புத்தகங்களை தேடி பிடித்து படித்தாள். பொது அறிவின் விஸ்தீரணம் கூடிக்கொண்டே வந்தது. ஒரு கட்டத்தில் சொல்லிக் கொடுத்தவளையே விஞ்சும் அளவுக்கு ஆர்வம் பொங்கியது. இறுதி ஆண்டில் இரண்டு தங்கப் பதக்கங்களுடன் முதலாவதாக வந்தவளை தோழி இறுக அணைத்து தன் மகிழ்ச்சியை தெரிவித்தாள். தன் வீட்டுக்கு அழைத்து விருந்து கொடுத்தாள். வீட்டினரை அவளுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தாள். அம்மா, அப்பா, சகோதரி என்று வரிசையாக அறிமுகப்படுத்தியவள் இறுதியாக அறிமுகம் செய்து வைத்தது தனக்கு நான்கு வருடம் முன்னதாக பிறந்த சகோதரனை.
வாசுதேவன் பேங்க் மேனேஜரா இருக்கான். இங்கே இல்லை, மெட்ராஸ்ல. இப்ப லீவுல வந்திருக்கான். எங்காத்திலேயே படு புத்திசாலி. மூளைன்னா அப்படி ஒரு மூளை. அதனால செல்லமா எல்லாரும் ராஜாஜின்னு கூப்பிடுவோம். நீலவேணி கரம் குவித்து அவனுக்கு வணக்கம் சொன்னாள். என் தங்க ரொம்ப எக்ஸாஜரேட் பண்றா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. படிக்கிற காலத்துல நான் உங்களை மாதிரி எல்லாம் கோல்டு மெடல் வாங்கினதில்லை. ஸ்கூல் படிக்கும்போது ரெண்டு தடவை டபுள் ப்ரமோஷன் வாங்கியிருக்கான். இந்த வயசுல நேரடியாக மேனேஜர் போஸ்ட் கிடைச்சிருக்குன்னா மூளை இல்லாமையா? தவிர ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்டாகவும் இருக்கான் தெரியுமா? ஹிந்துல நிறைய ஆர்டிகிள்ஸ் எழுதியிருக்கான். தமிழில் கவிதை எழுதுவான். விகடனில் கதையெல்லாம் கூட வந்திருக்கு. சூப்பராக படமும் வரைவான். அவள் சொல்ல சொல்ல நீலவேணி விழி விரிய பார்த்தாள் அவனை. அடுத்தாப்புல என்ன பண்றதா உத்தேசம்? பேங்க் பரீட்சை எதுவும் எழுதுற ஐடியா இருக்கா? அது சம்பந்தமா நிறைய புக்ஸ் இருக்கு என்கிட்ட. நீ வேற, அவளுக்கு எதுக்கு வேலையெல்லாம்? இன்னும் நாலஞ்சு மாசத்துல அவ ஆம்படையா வந்து அவளை அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போயிட போறார். வேணும்னா அங்க போய் ஏதாவது வேலை பார்த்துக்கிறா. இல்லாட்டா குழந்தை பெத்துண்டு ஆம்படையா குழந்தை வீடு வாசல்னு அக்கடான்னு இருந்துட்டு போறா. என்னடி நீலா சொல்ற? சாலு இவளை பார்த்து சிரிக்க வாசு திகைப்போடு நீலவேணியை பார்த்தான். கல்யாணம் ஆயிடுத்தான்னா உன் சிநேகிதிக்கு அதை சொல்ல வேண்டாமா முதல்ல? அதை சொன்னா என்ன செய்வ? அபிவாதையை சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணியிருப்பியோ? நான் இன்னும் ஆகலைன்னு நினைச்சேன். அவன் குரலில் மிக மிக மெலிதாய் ஒரு ஏமாற்றம் ஒளிந்து கொண்டு எட்டி பார்த்தது. அவளுக்கு எட்டு வயசுலேயே ஆயாச்சு, இப்ப பதினெட்டு. ஆனாலும் இன்னும் ஆம்படையா மூஞ்சிய பார்க்கல. பாவம், தாலி கட்டின கையோடு படிக்க போனவராம், வேடிக்கையா இல்லை? சாலு சொல்ல சொல்ல அவன் வியந்தான். நீ வாடி வேணி, என் பூந்தொட்டியெல்லாம் காட்டுறேன். சாலு அவளை இழுத்து கொண்டு செல்ல வாசு அவர்களையே பார்த்தான். விருந்துக்கு பின்னர் அவர்களது காரிலேயே அவளை பஸ் ஸ்டாண்டு வரை கொண்டு வந்து விட்டார்கள். வாசுதான் காரை ஓட்டியது. சோ சீக்கிரமே அமெரிக்கா பறந்துருவேன்னு சொல்லு, அவன் கேட்டான். தெரியாது. ஏ தெரியாதுன்னா ஏன்னு கேட்டா என்னத்த சொல்ல? அவர் வந்து அழைச்சிட்டு போனா போவேன். எப்போ வருவார்? அதுவும் தெரியாது. லெட்டர் எல்லாம் போட்டுக்க மாட்டேலா ரெண்டு பேரும்? ம். அவர் போடாட்டி என்ன, நீ போட்டு விசாரிக்கிறது. நானா? என்ன இழுப்பு நானான்னு? இன்னமும் எட்டு வயசா நடக்கிறது, பதினெட்டாறுது. ஆசையா நீ நாலு லெட்டர் போட்டா தானே அவருக்கும் ஒரு வேகம் வரும் கூட்டிட்டு போகணும்னு. வாசு சொன்னதும் அவளுக்கும் அதானே போட்டால் என்ன என்று தோன்றியது. கூடவே வெட்கமும் படபடப்பும் கூடியது. என்ன எழுதுவது? விலாசம் தருவாளா மாமியார்? யோசித்தாள்.
அல்லிக்குளம் பஸ் புறப்பட போறது. அவன் சொல்ல சிந்தனை கலைந்து சட்டென்று பஸ்ஸை நோக்கி ஓடினாள். ஏறிக்கொண்டு அவனை பார்த்து கையசைத்து விட்டு சீட்டில் அமர்ந்து கொண்டாள். அடுத்த நாளே அவனுக்கு ஒரு வெள்ளைத்தாளில் கடிதம் எழுதினாள். எப்படி ஆரம்பிப்பது என்று புரியாமல் தடுமாறினாள். அன்புள்ள கணவருக்கு, ம்ஹும், சிரிப்பான். அன்புள்ளவருக்கு, அன்பே, ச்ச, டியர் சிவசு. ஐயோ, என்ன தைரியம் உனக்கு என்று கோபித்து கொண்டாள். பேசாமல் நான் நலம், நீங்கள் நலமா என்று மொட்டையாய் ஆரம்பித்து விட்டால் ம்ஹும், நன்றாயிருக்காது. அவள் நீண்ட நேரம் சிந்தித்து டியர் சிவசுவே தேவலை என்ற முடிவுக்கு வந்தாள். படித்தவர்களுக்கிடையில் வேறு எப்படி விழிக்க முடியும்? டியர் சிவசு கடிதம் ஆரம்பித்தது. நீங்கள் நலமா? இங்கு யாவரும் நலம், என்னை தவிர. ஏன், எனக்கு என்ன ஆயிற்று? எந்த ஒரு மரமும் செடியும் பூக்க வேண்டும் என்கிறார்கள். அம்மா அப்பா இருவரது முகத்திலும் கவலை ரேகைகள். என்னை உங்களோடு அனுப்பிய பின் அவை மறையுமாம். நீங்கள் எப்போது வருவீர்கள் என எதிர்நோக்கி இங்கே பல ஜீவன்கள் காத்திருக்கின்றன. ஒரு உள்ளம் மட்டும் காதலோடு காத்திருக்கிறது. யார் என புரிகிறதல்லவா? புரிகிறதெனில் மேலும் காக்க வைக்காமல் வந்து சேரவும். இப்படிக்கு உங்கள் நீலவேணி என்று கையெழுத்திட்டு ஏர்மயிலில் அனுப்பினாள். அனுப்பிய பின் படபடவென்றிருந்தது. திடுதிப்பென்று இவளது கடிதத்தை படிக்கும்போது எப்படி இருக்கும் அவனுக்கு? அட என்று பிரமித்து போவானா? புலகாங்கிதம் அடைவானா? உடனே புறப்படுவதற்கு ஏற்பாடு செய்வானா? இந்த குட்டி அதற்குள் இவ்வளவு பெருசாகிவிட்டதா என்று மாய்ந்து போவானோ? நினைக்கும் போதே அவளுக்கு வெட்கம் கூடியது. உடம்புக்குள் விறுவிறுவென்று ஏதோ பரவிய வேகத்தில் அது சிலித்தது. கடிதம் போய் சேர நாலு நாள் ஆகுமா? இல்லை, அதிகமாகவே ஆகும். அம்மாவுக்கு அவன் போடும் கடிதம் கிடைக்க சில சமயம் பதினைந்து நாள் கூட ஆகிவிடுகிறது. போக பதினைந்து, வர பதினைந்து, ஆக பதில் வர முப்பது நாள் ஆகிவிடுமா? அவள் பெருமூச்சு விட்டாள். தினசரி காலண்டரில் நாலைந்து நாட்களை ஒன்றாய் கிழித்து எறிந்தாள். தாள் கிழித்துவிட்டால் நாள் கழிந்து விடுமா என்ன? அது அவசரப்படாமல் ஊர்ந்தது. முப்பது நாள் ஓடி மறைந்தது. அதற்கு அடுத்த நாள் முதல் இருப்பு கொள்ளவில்லை. தபால்காரர் தேவதூதுவனாக தெரிந்தார். அவர் வரும் நேரம் சரியாக வாசலில் நின்றாள். இதோ வந்து விடுவார், வந்துவிட்டாரே. ஒவ்வொரு வீடாய் ஏறுகிறார். அடுத்தது இங்கேதான். நீலவேணிக்கு லெட்டர் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கு. உன் புருஷனாத்தான் இருக்கும். அட வெட்கத்தை பாரே. அவள் கண்மூடி கற்பனையோடு காத்திருக்க அவர் அவள் வீடு கடந்து போனார். தினமும் அவளை ஏமாற்றிச் சென்றார். ஏமாற்றுவது சிவசுவா தபால்காரரா? ஆக மொத்தம் அவள் ஏமாந்தாள். ஐம்பது நாள் கடந்தும் பதில் எதுவும் அவனிடமிருந்து வராமல் போக மீண்டும் ஒரு கடிதம் எழுதினாள். ஒருவேளை முதல் கடிதம் கிடைக்கவில்லையோ என்னமோ. இம்முறை வெகு கவனமாக விலாசம் எழுதினாள். ஒன்றல்ல இரண்டல்ல, ஐந்து கடிதம் போய் சேர்ந்தும் அவனிடமிருந்து பதில் வராமல் சோர்ந்து போனாள். என்னதான் ஆயிற்று? நேரம் இல்லையா பதில் போட? அல்லது விலாசம் மாறிவிட்டானா? நீலவேணி, ஓடி வாமா, தபால் வந்திருக்கு. தபால்காரரின் குரல் எதிர்பாராத நேரத்தில் இனிய அதிர்ச்சி தர வேணி மூச்சிறைக்க வாசலுக்கு ஓடினாள். நீல நிற ஏர்மெயில் கவரை வாங்கிய போது கை நடுங்கியது, கண்கள் உடைந்தது. அம்மாவும் அப்பாவும் கல்யாணம் ஒன்றிற்காக பக்கத்து கிராமம் வரை போயிருந்தார்கள். நீலவேணி கவரை சுவாமி பாதத்தில் வைத்து நன்றி சொல்லிவிட்டு எடுத்து ஜாக்கிரதையாக அதை உடைத்தாள். இதயம் இத்தனை வேகமாக இதுவரை துடித்ததில்லை. முத்து முத்தான கையெழுத்தில் சிவசுவின் பால்ய முகம் தெரிந்தது. ஒவ்வொரு வார்த்தையாக படித்தாள். வேகமாக படித்தால் சீக்கிரமே கடிதம் முடிந்து விடுமே. டியர் வேணி. ஒரு வினாடி கண்மூடி டியரை பலமுறை ரசித்தாள். உன் பெயருக்கு எழுதியிருக்கும் இக்கடிதத்தை உன் அப்பா அம்மா பிரிக்க மாட்டார்கள் என எண்ணுகிறேன். அப்படியே பிரித்து வாசித்தாலும் முதல் இரண்டு வரிகளிலேயே நாகரிகமாக நிறுத்தி விடுவார்கள். உன்னிடம் இதை கொடுத்து விடுவார்கள் என நம்புகிறேன். அமெரிக்காவில் தனி மனித சுதந்திரம் அதிகம். யாருடைய விருப்பு வெறுப்பிலும் யாரும் மூக்கை நுழைத்து விட முடியாது. தன் தீர்மானங்களையும் எண்ணங்களையும் மற்றவர் மீது எவரும் திணிக்க முடியாது. இந்த எவரும் என்பதில் பெற்றவர்களும் அடக்கம். இது ஒரு நல்ல கலாச்சாரம். இக்கலாச்சாரம் நம் இந்தியாவிலும் இருந்திருந்தால் இந்நேரம் நீ எனக்கு கடிதம் எழுதி கொண்டிருக்க மாட்டாய். உன் புருஷன் குழந்தையோடு தாமிரபரணி கரையோரம் சந்தோஷமாக இருந்து கொண்டிருப்பாய். நான் இப்படி எழுதுவது உனக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடும். அதற்காக நான் இதை எழுதவில்லை. நான் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டேன் வேணி. என் சுயநலத்திற்காக ஒரு சின்னஞ்சிறுமியின் கழுத்தில் மஞ்சள் கயிறால் சுருக்கிட்டு விட்டேன். நான் கடல் கடந்து சென்று படிக்க உன் கழுத்தில் கால் வைத்து நசுக்கிவிட்டேன் என்ற குற்ற உணர்வில் தினம் தினம் புழுங்கிச் சாகிறேன். அன்று நீ குழந்தை, தாலி என்பதன் அர்த்தம் கூட சரியாக புரியாத வயது. எனக்கு மனைவியாகி இருக்கிறோம் என்று தெரியாமல் என்னை அண்ணா என்று நீ அழைத்த அந்த நிமிடத்தில் என் உயிர் நொறுங்கி போயிற்று. வெறும் கூடாகத்தான் இங்கு வந்து சேர்ந்தேன் எனலாம். இன்று வரை நான் நிம்மதியாய் உறங்கவில்லை. அன்று பார்த்த அந்த கள்ளம் கபடமற்ற உன் முகம் மட்டுமே இன்றும் என் நினைவில் இருக்கிறது. இன்று நீ எப்படி இருக்கிறாயோ என்ற கற்பனை கூட என்னிடமில்லை. ஒரு குழந்தையாக மட்டுமே உன்னை இன்றளவும் எண்ண முடிகிறது என்னால்.
வேறு எவ்வித உணர்வும் ஏற்பட மறுக்கிறது. வெளிப்படையாய் சொல்ல வேண்டுமானால் உன்னை மனைவியாக என் மனம் ஏற்கவில்லை. நான் செய்த தவறுக்கு நீ எதற்காக தண்டனை அனுபவிக்க வேண்டும் வேணி? நடந்ததை ஒரு பொம்மை கல்யாணமாக நினைத்து உன் கழுத்தில் இருப்பதை கழற்றி வீசிவிட்டு புதிதாய் பிறக்கப்பார். இதில் தவறொன்றும் இல்லை. அதிர்ச்சி அடைவதை விட்டுவிட்டு ஆழ்ந்து யோசி. நான் சொல்வது சரி என புரியும். உன் மீது எனக்கு இருக்கும் அக்கறை புரியும். குற்றம் புரிந்துவிட்டு எனக்கென்ன தண்டனை என்கிறாயா? கண்டிப்பாக உண்டு. பச்சிளம் சிறுமியின் கழுத்தில் மனசாட்சியே இன்றி மாங்கல்யம் கட்டிய தோஷத்திற்கு ஆயுள் தண்டனையே எனக்கு அளித்துக் கொண்டிருக்கிறேன். இனி எந்த ஒரு பெண்ணின் கழுத்திலும் தாலி கட்டுவதில்லை என்று. நம் திருமணம் சட்டப்படி நடந்ததல்ல, சட்டத்தை மீறி நடந்த ஒன்று. எனவே உனக்கு நானே விடுதலை அளிக்கிறேன். என் முகம் கூட உனக்கு நினைவிருக்காது. இதுவரை காரணத்தோடுதான் நான் புகைப்படம் எதுவும் யாருக்கும் அனுப்பியதில்லை. உன் எட்டு வயதில் நடந்த அந்த சம்பவத்தை மறந்து விடுவேனே. எல்லாவற்றையும் உன் நினைவில் இருந்து அழித்துவிட்டு நிம்மதியாக இருக்கப்பார். சுருக்கு கயிறின் முடிச்சை தளர்த்தி கொண்டு வெளியே வந்து சுதந்திர சிறகை விரித்து பறக்க முயற்சி செய். நீ எந்த தவறும் செய்யாதவள். கடவுள் உனக்கு நல்ல வாழ்க்கையை அளிப்பான். அதை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. சங்கடங்கள் இனி எதற்கு? வேணி சுவற்றில் அறைந்த ஆணி போல் இறுகி போய் அமர்ந்திருந்தாள். உடம்பு மெல்ல மெல்ல துவண்டது. சக்தியெல்லாம் வடிந்து விட்டார் போல் இருந்தது. கைகள் பலவீனப்பட்ட நிலையில் கடிதம் பறந்து சென்று அப்போதுதான் உள்ளே நுழைந்த அம்மாவின் காலடியில் விழுந்தது. இதன் தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.